ஆடிட்டர் Praveen Bennett sir பிரியா தம்பி காம்பினேஷனில் ஒரு பயங்கரமான ஒரு சீரியல். நேற்று தான் படப்பூஜை பற்றி பேசியிருந்தேன். எஸ் குறிஞ்சி அப்படிங்கிறவர் வந்து இது பற்றி ஒரு டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. நியூ பிகினிங் புது ப்ராஜெக்ட் பற்றி அதுக்கான பூஜை நேற்று நடந்துச்சு அப்படின்ட்டும் Praveen Bennett sir அப்புறம் அந்த டீமில் இருக்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. டைட்டிலும் சீக்கிரம் நான் ரிவீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சீரியல் ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிற Zero Point Lakshmi. நேற்று ஒரு சீரியல் குளோபல் வில்லேஜஸ் விஜய் டெலிவிஷனுடைய சேனலோடது பிரவீன் பென்னட் சாருடைய டைரக்ஷன் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அந்த பதிவுக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதில் ஒரு பயங்கரமான ஒரு கூட்டணியும் வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அன்ஷிதா பிக் பாஸை தொடர்ந்து வந்திருக்காங்க. பிரேம் பற்றி சொல்லணும்னா ரியல் லைஃப்பில் எனக்கு பிடிச்ச சொக்க தங்கங்க பிரேம் அப்படிங்கிறது தான். ஒய்ஃபை அவ்வளோ அழகாக கொண்டாடி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா மாமன் மூவியில் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே அவர் வந்து இந்த கல்யாண இதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் காலில் விழுந்தா இவரும் காலில் விழுவுறது, எல்லாரும் ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்கிறதுன்ட்டு எக்கச்சக்கமாக என் மனசில் ஒரு பெரிய ஸ்கோர் பண்ண ஒரு நீனான் காதலோட ரியல் ஹீரோ. ஸோ இந்த இடத்துல அவர் இன்னொரு சீரியலில் எஸ் அன்ஷி அன்ஷி வந்து பிக் பாஸில் இருக்காங்க. ஸோ அன்ஷி பிரேம் இவங்களோட காம்பினேஷன், பிரியா தம்பி பிரவீன் பென்னட் சார் இவங்களோட காம்பினேஷனில் ஆஃப்டர்நூனாக கிடைக்க போகுது இல்லை ப்ரைம் டைம் கிடைக்குமே அப்படின்னு எனக்குள்ள ஒரு மைண்ட் வாய்ஸில் ஒரு டாக்ஸ் இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் சரி, பட் இந்த கூட்டணி ஒரு பெரிய வெற்றி பெறும், நோ டவுட். பிரியா தம்பி மேம் உள்ளே இருக்காங்கனாவே அந்த சீரியல் சூப்பராக இருக்கும். ஆனால் ஸ்டோரி மட்டும் அவங்களதா இருந்துச்சுன்னா அது ஒரு ரகம். ஸோ ஸ்டோரியும் வசனமும் இருந்துச்சுன்னா அது இன்னொரு வேற ரகங்க எனக்கு. ஆனால் அவங்களோட வசனம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு பெண்ணுடைய எழுத்து எப்போதுமே வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக இருக்கும் அப்படின்னு நான் சிந்திச்சுட்டு இருக்கிற ஒரு பர்சன் தான். உண்மையுமே இப்போ ரீசெண்டாக சொன்னால் ஐயனார் துணையோட பெரிய சக்ஸஸ்க்கு ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் தான். ஆக்டிங் எல்லாமே சொல்லலாம். பட் அந்த இடத்துல ஸ்டோரி லைனும் அதனுடைய ரைட்டரும் ஒரு பெரும் பங்கு வகிக்கிறாங்க அப்படிங்கிறதா மகாநதிக்குமே அந்த மாதிரி ஒரு காரணம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான காம்பினேஷனில் ஒரு பயங்கர பவர் பேக்கில் வராங்க. ஸோ பிரவீன் பென்னட் சாரோட ஒரு அடுத்த சீரியல் அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் இருக்கும்போது மகாநதி ஃபேன்ஸ் எங்களுக்கு எதுவும் ஆகாதுல்ல லக்ஷ்மி அப்படிங்கும்போது பயப்படாதீங்க, மகாநதியை இப்போதைக்கு எதுவும் கை வைக்க மாட்டாங்க. அந்த சீரியல் இப்போ தான் செவன் தேர்ட்டிக்கு வந்து அவருக்கும் ஒரு பெரிய ரொம்ப நாள் கழிச்சு ப்ரைம் டைமில் அவர் பெரிய ஆதிக்கம் செலுத்தலைங்கிற வருத்தம் இருந்துச்சு இல்லையா, அதனால பெரிய ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா விக்கா ஃபேன்ஸ்க்கு ஸ்டோரி லைன் அங்கே எவ்வளோ இருக்குங்கிறது தெரியும். காவிரியோட ப்ரெக்னன்சி, வளகாப்பு, குழந்தை பெற்றெடுக்கிறது, ஐஏஎஸ் எம்னாவது அப்படின்னு எக்கச்சக்கமாக இருக்குது. குமரனோட பொட்டிக் இன்னும் எக்கச்சக்கமாக அப்ள பிஸ்னஸ்னு இருக்குது. அப்பா இது எல்லாமே ஒரு ஒரு மாதம் இருக்குது. வெண்ணிலாவுடைய ட்ராக்கோட கிளியர், வெண்ணிலா திருந்தி வருது. போதுமா கதை போதும்ல? ஸோ இந்த கீழே யாராச்சும் வந்து மகாநதியை பற்றி புலம்புனீங்க அம்புட்டு தான் பார்த்துங்க. ஏன்னா உங்களுக்காக இந்த வேகத்துலேயும் ஒரு விவேகமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனிவேஸ் இந்த அப்டேட் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். எனக்கு காலையிலேயே இந்த அப்டேட் பற்றி பேசணுன்ட்டு இருந்தது. ஆனால் தொடர்ந்து வந்து செலிப்ரிட்டி சைட்லேருந்து ஒரு சேட்டு, அம்மா கிட்ட கால் அப்படின்னு எக்கச்சக்கமாக நான் டிலே பண்ணிட்டேன். சாரி, ஓகேவா? புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன். பிரேம் அண்ட் அன்ஷியோட இந்த ஜேர்னி வந்து ஒரு பெரிய ப்ளஸ் அவங்களுடைய கெரியரில் கொடுக்கும். அன்ஷியுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஆஃப்டர்நூனில். ஸோ இருந்தாலும் அவங்களுடைய ஒரு ஸ்ட்ராங் கம்பேக், ஏன்னா செல்லமால சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இங்கே அன்ஷிக்கும் ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் பிக் பாஸ்க்கு அப்புறம். அதனால் பிக் பாஸ்ங்கிற ஒரு பேரோட வந்திருக்காங்க. பிரேம் சொல்லவே வேண்டாங்க, நீ நான் கதில் செமையாக ஸ்கோர் பண்ணார். எனக்கு ரொம்ப வருத்தம் அந்த சீரியலை பற்றி நிறைய பேச முடியலன்ட்டு. அட்லீஸ்ட் இந்த சீரியலையாச்சும் நான் ஃபஸ்ட் வந்து ஒழுங்காக பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய சீரியல் நான் பேசணும்னு நினைக்கிறேங்க, முடியவே மாட்டேங்குது. உண்மையுமே வந்து தம்பி வச்சுட்டு இப்போ அவனை அவனை அவங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு எனக்கு என்னமோ ரொம்ப வருத்தமாக இருக்கும். சரி பண்ணிக்கலாம் விடுங்க அப்படின்ட்டு வாழ்க்கை எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால ஒரு குறிப்பிட்ட சீரியல் மட்டும் எடுத்து பேசுகிறேன், என்னால் முடியலைங்கிறதான். பி ஹானஸ்ட், நைட் வந்து ரெண்டு மணி வரைக்குமே டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லா சீரியல்ஸும் ஓரளவுக்கு கவர் பண்ணி தான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். ஏன்னா நாலேஜ் இருக்கணும் இந்த ஃபீல்டில் அப்படிங்கிறனால. ஸோ அந்த ஒரு புரிதல் தான். இந்த சீரியலை பற்றி நான் பேசலைங்கிறது வந்து வருத்தம் கிடையாது, எனக்கு தான் அது வருத்தம், உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த சீரியல் பேச எனக்கு மிஸ் பண்ணுறது கண்டிப்பாக ரொம்ப ஃபீல் தான். பட் எல்லாமே பார்க்கணும்ல, ஒரு அம்மாவா, மனைவியா, மகளா, அந்த பங்கும் எனக்கு இருக்கு இல்லையா? அந்த ஒரு புரிதல் தான். ஏன்னா உண்மையுமே சொன்னோன்னா சிந்து பைரவியை பற்றி பேச முடியல, திரவியம் பற்றி பேச முடியல, நிறைய பேர் என் மேலே வருத்தமாகவும் என் கூட பேசாமலாம் இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரியுது. பட் புரிதல் தான். சீக்கிரம் எல்லாத்துக்கும் ஒரு கம்பேக் கொடுக்குறேன். ஸ்டேடியம்.